புற்றுநோயின் ஆரம்பத்தில் ஏற்படும் 7 அறிகுறி. அலட்சியம் வேண்டாம், உடனே மருத்துவரை பார்த்துருங்க. புற்றுநோய் என்ற பெயரை கேட்டாலே பலருக்கும் பயம் ஏற்படுகிறது. ஆனால் மருத்துவர்கள் கூறுவது என்னவென்றால், ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்தால் இந்த நோயை கட்டுப்படுத்தவும் முழுமையான சிகிச்சை பெறவும் நல்ல வாய்ப்பு உள்ளது. உடல் நமக்கு முன்கூட்டியே சில எச்சரிக்கை அறிகுறிகளை வழங்குகிறது. அவற்றை சாதாரணமாக எடுத்துக்கொண்டு அலட்சியம் செய்தால் நோய் தீவிரமாகும் அபாயம் உள்ளது. எனவே உடலில் ஏற்படும் சிறிய மாற்றங்கள் கூட முக்கியமானதாக கருதி கவனிக்க வேண்டியது அவசியம். இந்த செய்தி அனைவருக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கத்தில் தரப்படுகிறது. எந்த காரணமும் இல்லாமல் திடீரென உடல் எடை குறைவது புற்றுநோயின் ஆரம்ப அறிகுறிகளில் ஒன்றாக இருக்கலாம். உணவு பழக்கங்களில் மாற்றம் இல்லாமலேயே எடை குறைந்தால் அதை சாதாரண சோர்வு அல்லது வேலை அழுத்தம் என நினைத்து புறக்கணிக்கக்கூடாது. சில நேரங்களில் இது உடலுக்குள் நடைபெறும் மாற்றங்களின் வெளிப்பாடாக இருக்கலாம். நீண்ட நாட்களாக இந்த நிலை தொடர்ந்தால் மருத்துவ பரிசோதனை செய்வது பாதுகாப்பானது. ஆரம்ப நிலையிலேயே காரணம் கண்டறியப்பட்டால் சிகிச்சை எளிதாக அமையும். தொடர்ச்சியான சோர்வு மற்றும் அதிகமான களைப்பு இன்னொரு முக்கிய எச்சரிக்கை அறிகுறியாக இருக்கலாம். சிறிய வேலை செய்தால் கூட உடல் சக்தி இழந்தது போல உணர்வதும், நன்றாக ஓய்வு எடுத்தாலும் சோர்வு குறையாமல் இருப்பதும் உடலின் உள் பிரச்சனையை சுட்டிக்காட்டலாம். பலர் இதை சாதாரண களைப்பு என நினைத்து தவிர்த்து விடுகிறார்கள். ஆனால் நீண்ட காலமாக இந்த நிலை தொடர்ந்தால் மருத்துவரை அணுகுவது அவசியம். உடலில் எங்காவது கட்டி அல்லது வீக்கம் தோன்றினால் அதை அலட்சியம் செய்யக்கூடாது. குறிப்பாக கழுத்து, மார்பு, கழலை, வயிறு போன்ற பகுதிகளில் வலி இல்லாத கட்டிகள் உருவாகலாம். வலி இல்லை என்பதற்காக பலர் இதை கவனிக்காமல் விடுகிறார்கள். ஆனால் நீண்ட நாட்களாக கட்டி நீடித்தால் அது பரிசோதிக்கப்பட வேண்டிய ஒன்று. ஆரம்ப நிலையில் கண்டறிந்தால் சிகிச்சை வெற்றிகரமாக அமையும் வாய்ப்பு அதிகம். சாதாரண மருந்துகளால் சரியாகாத தொடர்ச்சியான வலி புற்றுநோயின் அறிகுறியாக இருக்கலாம். தலை, வயிறு, எலும்பு போன்ற பகுதிகளில் நீண்ட காலமாக வலி நீடித்தால் அதை சாதாரண உடல் பிரச்சனை என நினைக்கக்கூடாது. உடல் வலியின் மூலம் நமக்கு எச்சரிக்கை அளிக்கிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். சரியான காரணத்தை கண்டறிய மருத்துவ ஆலோசனை அவசியமாகிறது. மலம், சிறுநீர் அல்லது இருமலுடன் ரத்தம் வருவது மிகவும் முக்கியமான எச்சரிக்கை அறிகுறியாகும். பலர் பயம் அல்லது தயக்கம் காரணமாக இதை மறைத்து விடுகிறார்கள். ஆனால் தாமதமின்றி மருத்துவ பரிசோதனை செய்வதே பாதுகாப்பான முடிவு. சில நேரங்களில் இது புற்றுநோயின் ஆரம்ப நிலையை சுட்டிக்காட்டலாம் என்பதால் சுய சிகிச்சை செய்யாமல் மருத்துவரை அணுக வேண்டும். தோலில் ஏற்படும் திடீர் மாற்றங்கள், பழைய மச்சத்தில் நிறம் அல்லது அளவு மாறுதல், புதிய மச்சங்கள் உருவாகுதல், நீண்ட நாட்களாக தீராத இருமல், குரல் மாற்றம் அல்லது விழுங்குவதில் சிரமம் போன்ற அறிகுறிகளையும் அலட்சியம் செய்யக்கூடாது. இவை அனைத்தும் உடல் தரும் எச்சரிக்கை சிக்னல்களாக இருக்கலாம். இந்த அறிகுறிகள் தொடர்ச்சியாக இருந்தால் தாமதிக்காமல் மருத்துவரை அணுகுவதுதான் உயிரை காக்கும் சிறந்த வழியாகும்.